இப்ப அதனுடைய பருவம் வளர்ப்புங்கிற என்ன செய்யுது? நாம் இதுவரை அந்த மாதிரி இந்த எண்ணமே இல்லை. சிலர் கஷ்டம் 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 வந்து சொல்றாங்க. அது அதிகமா அந்த வருஷத்துல அவங்க சொல்லப்படும் போது அந்த உணர்வை நாம் எடுத்த உடனே அந்த உணர்வு தன்மை ஜீவன். அப்போ நாம் நினைக்கிறோம் ஒருத்தர் அபயப்பொருள் எழுதுறாங்க. அந்த அபயப்பொருள் எங்கிருந்து ஓட போகும்போது அந்த உணர்வு நாம நன்மை செய்ய என்றோம் அந்த விதி அந்த உணர்ச்சியை தூண்டதான் சந்தர்ப்பங்கள் அதை உருவாக்கும். அந்த உருப்பற்றபடி என்ன செய்யறோம்? இப்ப அது வரப்போ போகும்போது மேடான பகுதியில இருந்து காலை வைக்க போகும்போது நான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்ப அங்க அங்க ஆக்ஷன் ஆகுறத தப்பிச்சு வச்சிடுறோம். ஆனா என் உணர்வு அங்க போய் இந்த உடலை காக்க முடியல. இந்த விதி இங்க வேலை செய்யும். இருந்தாலும் இந்த விதிங்கிறத என்ன செய்யறோம்? மீண்டும் இதை எடுத்துக்கொண்டோம்னா அதனுடைய எதிரலைகள் ஏராளமா வரும். அப்ப அந்த உடல் பட்டு வரும். பிடிபடி நாம் மீண்டும் தரை தரும் பல துன்பங்களை அனுபவிக்கும். ஏன்னா அந்த உணர்வின் தன்மை அதிகமாக வளர்த்து விட்டால் இதே போல பல இம்சைகளுக்கு உருவாகக்கூடிய ஒரு உயிரணுவாக நாம் மாற்றும். இதான் இப்படி நம்ம உடல்ல எத்தனையோ விதிகள் உண்டு. அதன் அந்த நிலைகள் வரப்போகும்போது நாம் செய்த நிலைகளுக்கு இது கழியுது, இனி நம்ம அருள்வழியை கூட்ட வேண்டும் என்ற நிலையில போயிட்டு எதை எதை இருந்தாலும் நாம தெரிஞ்சோ தெரியாம இருந்தா அந்த உயிரை நீங்க பாத்திரத்தை வைக்கிறீங்க, சமையல் பண்றீங்க, நான் தானே சமையல் பண்ணுவேன், நான் போடாம அது ஒழுங்கா எப்படி அது என்னால என்ன செய்யணும்னு சொன்னா என்ன ஆகும்? நாம போடல, எல்லாம் காத்துல வந்து வந்து விழுந்துருக்கும் ஒரு விஷப்பூச்சி. நானே போடல, அது ஒழுங்கா என்ன செய்யும்? நான் போட்டாதானே வரும் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அது போன்று இதே போன்றுதான் இந்த உயிரோட வேலை நெருப்புக்கு சமம். நெருப்பு வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுன்னு எந்த சரக்கு போடுறோமோ அதை வேக வைக்கும், அதோட வேலை அது. இதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? ஆறாவது அறிவில் இருக்கு. இந்த ஆறாவது அறிவை சீராக நாம் பயன்படுத்தலைன்னா நாம் மீண்டும் தேய்படியா போயிடும். எத்தனை கோடி சரீரங்களை நாம வேதனைப்பட்டு வரோம், எத்தனை நிமிஷப்படுறோம், இப்ப நாம எத்தனை பண்ணிருக்கோம். ஒரு விட்டில் போச்சு போச்சுன்னா காக்கா கொத்தி கொதறும், உள்ளுக்க விழுங்கும். அதை நினைச்சு தன் குஞ்சுகளுக்கு எடுத்துக்கொண்டு கொடுக்கும். ஆக அதோட உயிர் காக்காக பெறும். ஒரு எறும்பு நான் பத்து எறும்பு சேர்த்து விட்டில் பூச்சை அடிச்சிருச்சுன்னா அந்த உணர்வு வரும்போது அந்த எறும்பின் நிலை வந்து எறும்பா பிறகும். விட்டிலா இருந்தது எறும்பா பிறகும். இப்ப நான் பல கோடி சரீரங்களை பெற்றிருக்கிறோம். அதே சமயத்துல நம்மளை பாம்பு சீறி தாக்க வரும்.
அப்படின்னு சொல்லி சொன்னா நாம நம்மை காப்பாற்ற அதை அடிக்கிறோம். ஆனா அடிச்ச பிற்பாடு பாம்போட உயிர் அடிச்ச உடலுக்குள்ள போயிடும். இந்த உணர்வை பருவாக்கி மனிதனாக பிறகும் தகுதி பெறும். அதே பாம்பு கடிச்சிட்டேன்னா மற்ற நினைவு வருது, ஐயோ நீ பாம்பு கடிச்சிட்டு அந்த நினைவு வரும். அந்த உணர்வின் தன்மை கொண்டு எந்த பாம்பு கடிச்சோ அந்த உணர்வு எதுல இருந்து அந்த உடலுக்குள்ள கொண்டு பாம்பா பிறப்பு அந்த கோடி சரின்னு அவஸ்தப்பட்டோம். விஷமான பின் நிறைவு நாட்கள் இழந்து விடும். அந்த விஷத்துக்குள் தான் நடக்கும். அப்ப நான் நினைச்சது இது ஒரு விஜயம். இப்ப நீங்க பலருக்கு வேதனைப்படுத்துறீங்க, அந்த வேதனை உணர்வு வந்துச்சுன்னா இப்படியாது. சில பேருடைய உணர்வுகள் என்ன செய்யறாங்கன்னா பக்தியில தெரிந்தோ தெரியாம இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்க, மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி இன்னார் இன்னாருக்கு இதெல்லாம் செய்தா நீங்க எல்லாம் இது பண்ணீங்க, நான் போயிட்டு வர்றேன், என்ன போனேன் அப்படின்னு போயிட்டு வரேன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப அவங்க உணர்வுகள் இந்த உடல் விட்டு சென்ற பின் யாக இவர்கள் பக்தியினுடைய நிலையில் அந்த காட்டியிருந்தாலும் தாய் கருளி விளைந்த அந்த உணர்வுகள் மெய்யுடைய பெற்று அங்கே அழைச்சிட்டு அவங்களுக்கு தான் அந்த நினைவுகள் வரும். ஒரு சமயம் சொன்ன இருந்தாரு, அவருக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு. நான் சின்ன பிள்ளையா இருக்கேன், அப்ப வயசு எனக்கு ஏழு வயசு இருக்கும். இந்த ஏழு வயசுல நான் எங்க காட்டுக்கு வயலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இந்த இந்த சுடுகாட்டு தாண்டி தான் போவோம். எங்க வயலுக்கு எப்ப தினம் போய் இந்த குளத்து கரை மேல போயிட்டு வருவோம். இது நான் பழக்கமா இருந்தேன். இப்ப இந்த எங்க சொந்தக்கார பெரியவர் எண்பது தொண்ணூத்தஞ்சு வயசுல என்ன செய்யறது தெரியுங்களா? எல்லாத்தையும் கூப்பிடுறா சொந்தக்காரன். நீ எனக்காக நீ என்ன வச்சு அழுகிற, நீ செய்ய வேண்டிய எல்லாம் போய் செய்யுது அப்படின்னு. இல்லை நான் பத்து நாள் தான் சாகுறது சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டே இருந்தாலும் இந்த பத்து நாளுக்குள்ள எல்லாத்தையும் வந்து நாங்க போய் அந்த சொந்த பொறுப்பெல்லாம் வாங்கிட்டு என்னங்கடா நல்லா நான் பத்து நாள் தான் இருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் போச்சு, இன்னும் ஒன்பது நாள் தாண்டா இருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் போச்சு பத்து நாள் தான், எல்லாம் நீங்க என்னென்ன விஷயம் செய்யணும் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கொடுங்க, எல்லாரும் சாப்பிட்டு சொன்னாங்க. சொல்லிட்டே இருந்த உடனே அந்த பத்தாம் நாள் ஆச்சு. இனி அரை மணி நேரம் இருக்கு, இந்த ஒரு மணி நேரம் இருக்கு, இந்த அரை மணி நேரம் இருக்கு, கால் மணி நேரம் இருக்கு, பத்து நிமிஷம் இருக்கு, இந்த ஒரு நிமிஷம் இருக்கு, நான் சொல்லிட்டு போதும். சொல்லிட்டு அந்த உயிர் போயிடுச்சு. அப்புறம் அவங்க எந்த வழியில எப்படி இருந்திருப்பாங்க? அப்புறம் எல்லாரும் சேர்ந்தோன்னா அப்புறம் எந்த நிலை இல்லை. கொண்டு போய் இது கொண்டு போய் அங்க இது பண்ணிட்டாங்க, விறகு வச்சு எரிக்கிறாங்க. நான் அன்னைக்குதான் பாக்குறேன், இதெல்லாம் எரி பார்த்தவங்க எரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பகல் ஆச்சா நான் போய் பார்த்து இருந்தா எரிச்சிருந்தோம்ல, அந்த எரியும் போது என்ன செய்யும், அந்த சரீரம் இந்த உணர்வுடைய வேக நினைவு எவ்வளவு பதிவாயிருக்கிறோ அப்படியே எந்திரிச்சு விட்டாங்க. சரீரம் தொப்பு தொப்புன்னு போட்டு அடிச்சு மறுபடியும் கட்டையை போட்டு எரிக்கிறாங்க. அப்படின்னா என்ன ஆகி போச்சு, அன்னைக்கு படுக்கிற பார்த்து சுடுகாடுல அன்னைக்கு தான் பெயருக்கு போகணும் ஒரு ஓடணும். இன்னைக்கு சொல்றாங்க பார்த்தா அந்த பயம் வருது சின்ன பிள்ளைங்க. சுடுகாடுங்கன்னா இப்படி பார்த்தோம் இந்த மாதிரி நான் அதை நேர்லயே பார்த்தது. ஆனா செத்ததை அவர் இந்த உணர்வுகள் இந்த இதெல்லாம் நீக்கினாலும் கூட அந்த உடல்ல சேர்த்துக்கொங்க அந்த உணர்வு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்து கண்ணை பார்த்த உடனே இந்த மாதிரி சரீரங்கள் எல்லாம் இந்த இயற்கை நிலையில எல்லாமே இந்த குருநாதர் அப்பதான் சொல்றாங்க. என் வாழ்க்கையில சின்ன பிள்ளையில எதுவும் செய்ததே இரும்பு நட்டுகளை ஒட்டைக்காய பிடிச்ச கண்ணுல பொடிய போட்ட தலையாட்டுறத பார்த்த நீ எத்தனை நாள் நீ தலையாட்டி சொல்றாரு. நான் கல்யாணம் முடிச்ச புதுசுல இப்ப நான் நடந்து வந்துகிட்டு இருக்கவங்க டவுனுக்கு போறவங்க. இப்போ டவுனுக்கு போக போக போகும்போது என்ன ஆயிப்போச்சுன்னா தன்னை அறியாம திரும்பி அதை அப்படியே தலை சுத்தம் நடக்க முடியல உடம்புட்டேன். நீங்க இந்த இடத்துல இந்த மாதிரி இதானே தெரியல. அப்புறம் ட்ரெயின்ல போகும்போது கல்யாணம் ஆன புதுசுலேயே தான் சாமியமா நானும் ரயில்வே தண்டவாளத்துல போயிட்டு ஒரு பாலம் தெரிஞ்சு சின்ன பாலம் தான் இவ்வளவு தூரம் தான் இருக்கு, தாண்டி போகணும். ட்ரெயின் வந்து ட்ரெயின் வந்து இங்க வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓரத்துல இறங்கி நினைச்சு என்ன நினைச்சு ட்ரெயின் பக்கத்துல வந்துருச்சுங்க. கீழே போய் பார்த்து நரகல் ஐயையே நரகம்னு மேலே இருந்து போய் என்னங்க நரகம் நினைச்சுங்க என்னை போய் இட்டு போங்க இதெல்லாம் நரகம்னு சொல்லிவிட்டு தானே இப்ப இந்த வண்டி ரொம்ப பக்கம் வந்தாச்சு. அப்படி தள்ளி உருள்றன்னு வண்டி போகுது. நரகம்லயே ரெண்டு பேரும் விழுந்தோம். நரகத்திலேயே விழுந்தோம். அப்பதான் சொன்னாரு சொன்னாரு இந்த மாதிரி அந்த உணவின் சத்து உனக்குள் இருக்கப்படும் போது ஆக உனக்குள்ள விதியாக அமைந்து டேய் அன்னைக்கு நான் தான் உன்னை காப்பாத்தினேன். எது இது ஒரு சமயம் நான் ஒரு திரையில் இருக்கப்படும் நீ ஒரு வரையை செய்திருக்கிற அப்படிங்கிற. ஆக நான் இந்த அருள் சக்தி பெற்றுகிறேன், இதை உன்னை நான் காப்பாற்றுறேன். இதெல்லாம் வரிசைப்படுத்தி மறைந்த உணர்வு வரும்போதெல்லாம் நான் ரெண்டு வயசுல அம்மா வளர்த்துருக்குது எனக்காக வேண்டி நம்ம சாமி அம்மாவோட சின்னம்மா தான். அது என்ன இட்லி இட்லி மா இட்லி வேணும்னு கேட்கிற அம்மா வந்து பெரிய அம்மா. அது என்ன செய்யுதுன்னா நீங்க இந்த சோத்தை பறிஞ்சு இட்லி மாதிரி கொண்டு கொடுக்கணும்.
அன்னைக்கு இட்லி பாக்கணும்னு எப்ப சுடுவாங்க அப்படின்னு சொன்னா தீபாவளி இந்த காலங்கள் தான் சுடுவாங்க. இல்லைன்னா காலையில வேற வீட்டை வாங்கிட்டு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இட்லி தோசை வாங்கி விடுவோம். இப்ப இருக்க போகிற நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, என் அம்மா இட்லி நல்ல மாவு அது சோத்தை பிசைஞ்சு இட்லி மாதிரி செய்து ஒரு சாம்பார் விட்டாங்க. எங்க சாமி அம்மாவோட சின்னம்மா மேல எடுத்து வீசி விட்டாங்க. அதையும் சொல்றாரு. நல்ல நிகழ்ச்சி. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சுட்டி காட்டின பிற்பாடு என் வாழ்க்கையில எப்படி நடந்தது, என்னென்ன நிலைகள் இருந்தது அப்படின்னு சொல்லிதான். நீ இளமையில செய்த தவறுகள், உன்னை அறியாது செய்த உணர்வுகள், நீ என்னையும் உயிர் அது ஜீவனமாக மாற்றியது. அதன் அடிப்படை ஒவ்வொரு தவறு செய்ய சொல்லியும் அது பெருகிட்டே வரும். அந்த உணர்வு பெருகிட்டு அந்த உடலுக்கு அந்த தவறான உணர்ச்சிகள் ஒண்ணு எப்படி கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி நான் தப்பித்தவறி இந்த குழந்தைகளை நீங்க அதை இதை பூச்சி கீச்சி கொண்டு கொடுத்தாங்க சொட்டு. ஆனா நாம எதை செய்யறோமோ அதை உயிர் அந்த நுகர்ந்துதான் அந்த உணர்ச்சி. இத மாதிரி நாம் மனிதன் வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறத தெளிவா எடுத்து சொன்னா அதை நாம இப்ப செய்ய சொல்றோம். ஏன்னா நாம எதை இருந்தாலும் அப்பப்ப இது கழியும். இப்ப நான் எல்லாத்தையும் நன்மை நினைச்சு ஏன்னா கீழே விழுவாங்க இரும்பிய முடியாது இல்லைங்களா? நான் எல்லாத்துக்கும் நன்மை செய்யறதுக்கு இவ்வளவு பெரிய சக்தியா இருக்குன்னு என்னையே குருநாதர் என்னை இப்படி நான் சோதிக்கிறேன்னு சொன்னா என்ன ஆகும்? நான் செய்த பாவத்தின் நிலையை நான் அனுபவிச்சுதான் இருக்கிறேன். ஆனால் அனுபவிச்சாலும் மீண்டும் அந்த உயர்ந்த நிலையை பெற ஒரு தூசியில் அழுகுப்பட்ட மாதிரி தொலைச்சிட்டு இந்த உடல் பற்று இல்லாதபடி அந்த அருள் பற்றோட நான் போயிட்டு இருந்தோம்னா இந்த பற்று வரும். நான் சொல்றேன், எத்தனையோ தடவை உடலை எரிச்சல் வருது. ஒரு சந்தர்ப்பம் இதாச்சு இது நான் குமாரபாளையம் ஏன்னா நாங்க சுற்றுப்பயணம் செய்ய போகும்போது ஒரு அம்மா உடல்ல ஒரு தீயில இருந்த ஆவி இந்த உடல்ல வந்து எரியுது. இந்த உடல்ல எரிஞ்ச எப்படின்னா அந்த மாதிரி நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஐயோ எரியுதே எரியுதே எரியுதேன்னு குதிக்கும். மேல சேலையை போட்டாலே அது குதிக்கும். ஐயோ எரியுதேன்னு குழந்தைங்களே சொல்றாங்க, துணி விட்டு ஓடுவோம். அதனால பொறுக்க முடியல. இப்ப நான் இந்த சுற்றுப்பயணத்தை வரப்போ போகும்போது என்ன செய்தாங்க, நமக்கு கொண்டாடணும் துணி போட்டா துணி நின்னாதானே தூக்கி இருந்து ஐயோ நீ கொண்டாடணும்னு ஓடும். அப்புறம் நாம வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி கொண்டாட முடியல என்ன சுற்றி துணியை கட்டி மறைச்சு கொண்டாங்க. திரைக்கு பக்கம் அந்த பக்கம் பின்னாடி போட்டுவிட்டாங்க, துணி போடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும். அப்புறம் நான் சொன்னேன், அப்ப நானே நேரடியாவே கிரியேட் பண்றது. அப்ப கூட்டு தியானம் செய்ய சொல்லுவது. அப்ப நான் செய்துகிட்டு இருக்கிற நிகழ்ச்சின்னு ஒருத்தர் பார்க்க சொல்லுவேன். நான் எதை நான் வேண்டி வர்றேன், அந்த அலைகள் எப்படி அந்த அம்மாவுக்கு போய் பாயுது.
குழந்தைகளை வச்சு பார்க்க சொல்வது. பார்த்துட்டு வந்தோடனே அந்த உடல்ல இருந்த ஆவி வெளியில போகுது. அப்படிங்கிறப்ப போகுதுன்னு சொன்னோடனே இதை என்ன உட்காரும் துணி கொடுப்பாங்க. மறுபடியும் வந்துருச்சு அப்படின்னா ஐயோ எரியுது. இப்படி பல நேர்ச்சி ஆகி மறுபடியும் எடுத்து அந்த உணர்வுகள் ஓடி இருக்கணும். அந்த உணர்வு என்ன, இதே இருக்குது ஏன்ட்டு அந்த குருநாதர் என்ன செய்யிருக்காரு, அது ஏன் எப்படி எரியுது நீ பார்க்கல அப்படின்னா அது அப்படியே கம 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 எரியுது. ஆனால் அது உடல்ல இந்த ஆவியின் தன்மை அது உடல்ல இருந்தால் அதை அடக்கினாலும் அதன் எரிச்சலான உணர்வுகளை கவரப்படும். நான் நுகர்ந்தறிந்த உணர்வு எனக்குள் பதிவார். அது உடல்ல ஆவி எரிஞ்ச உணர்வின் அலைகள் அது வந்து வந்ததை நான் சுவாசிக்க போகும்போது எனக்குள் அந்த கொஞ்ச நேரத்துல எரியும். ஆக இது எரியுதுன்னா இப்போ உனக்கு எரிய காரணது காரணம் பின் இது விளைஞ்சி இது மாதிரிதான் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் எனக்கு ஒண்ணு என்ன சொன்னா தெரியுமா? ஏய் குருவி நீ சுட்டு தண்ணியை எப்படிடா தின்ன அப்படின்னா, ஏன்னா தலையில கட்டி கேட்ட வரைக்கும் நெருப்பு உயிரோட வச்சு குருவி வாட்டினாங்க. இப்ப நீ உயிரோட இருக்கும்போது அங்க எரியுதுன்னு நன்மை செய்ய போன, அது தீயில இருந்த ஆவி அந்த உடல்ல இருக்குது. ஆனா நீங்க அரைச்சன்னும் போது அந்த வேதனை உணர்வாளி சூரியன் எடுக்குது. அப்ப அந்த உணர்வு என்ன செய்யுது? நீ எண்ணி எடுத்த அது உனக்குள்ள வந்துருச்சு. காரணம் சுத்ததுன்னா அந்த எண்ணம் உயிர் அந்த உணர்வு எப்படி எரிஞ்சதோ அந்த அணுக்களுக்கு அதுக்கு சாப்பாடு தேவை. இதை எடுத்ததும் உன் எரிச்சல் தெரியுது. நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம் அனுபவிச்சுதான் சொல்றேன். நான் செய்த தப்பு அது ஒரு விதியா இருக்கு. அந்த நேரத்துல அவங்கள பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஆனா அவங்களை காப்பாத்த எனக்குள் கொஞ்சம் மறை. இப்படி நமக்குள் எத்தனை விதிகள் உண்டு. இதையெல்லாம் மாற்றம் சொல்றது. இன்னைக்கு வந்தவங்க நான் நான் தியானம் பண்ணிக்கிறேன், எனக்கே சொல்றது எனக்கே நோய் வருது அப்படின்னு சொன்னா நான் இங்கே தான் இருக்கோம் போகணும். அதனால எந்த கஷ்டம் வந்தாலும் மனுஷனை சக்க நான் வரணும், என்னோட பொழுது பண்ணி என்னோட ஜீவ அனுப்பிடுறோம். இதை எண்ணி வளர்த்தோம்னா உணர்வு அங்க போகுது. அடுத்த நிச்சயம் நாம் அங்க போறோம். ஏன்னா இப்படி எல்லாம் இப்ப இந்த வரப்பு முறை என்ன என்னை அப்படிலாம் பேசினாங்களே, இப்படி பேசினாங்க பாரு, உருப்படுவாங்களா, அவங்களாலதான் வந்து இந்த நினைவு. இந்த உடலுக்கு போனோம்னா யாரும் நினைச்சுமா அந்த நோயா வாழும் பின்னெல்லாம் அவங்க உடலை போய் சேரும். மீண்டும் பிறவி நிலைக்கு தான் வரும். இதை போன்ற நிலைகளெல்லாம் வந்து நாம் தப்பணும். இது எதுக்குன்னு சொன்னா இந்த புதுமனை விடும் புறா விழாக்கள் அது மகிழ்ச்சி உணர்வுகளை பதிவாக்கப்படும் போது இந்த உணர்வு நிறைவாக்கி இவர்கள் அடிக்கடி அவர்கள் என்ன ஆகுன்னா இந்த உணர்வலைகளே இதாகும். வெறும் தீய மூட்டி புகை மண்டலங்களை கூட்டி என்ன கண் கசக்காய் அதில் போக்க முடியாது. ஆகவே இதை போன்ற உண்மையான நெருப்பு நம் உயர் நாம் எண்ணும் எண்ணங்கள் சரக்கு. எத்தகைய நற்குணங்களை ஞானி உணர்வு செல்லுமோ அந்த உணர்வுகளை பரவும். பின் நாம் இந்த நல்ல நிலையை நாம் பெற முடியும். அதுக்கு தான்.